JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ரோகிணி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட வந்து ஒரு சிஸ்டர் வந்து கன்சல்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட குழந்தைய வந்து பிறந்ததுலேருந்தே வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ட்டு. ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலையிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க யாருன்னெலாம் சொல்ல விரும்பலை. ஆனால் அந்த அவங்களுக்கு வந்து அந்த நோயை பற்றின ஒரு விளக்கம் கொடுக்கணுங்கிறக்காகவே இந்த பதிவை வந்து நான் பதிவிடுறேன். அதாவது வறண்ட சருமம்னு சொல்லிட்டு இக்தியோசிஸ் பற்றி பேசியிருந்தேன். அதுலேயும் வந்து ஒரு டைப் இருக்குது, லேமல்லார் இக்தியோசிஸ்னு ஒரு டைப். அதாவது கன்ஜெனிட்டல் ஃப்ரம் பர்த்து, பிறவியிலேருந்தே இருக்கும் அந்த இது. இது வந்து பிறவியில் வந்து ஜீனில் மாற்றம் ஏற்படாமல் அந்த பெற்றோர்கள் வந்து சொந்தத்தில் கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா அதனால கூட இந்த மாதிரி வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வர்றதுல வந்து இவங்களுக்கு வந்து வித்தியாசம் என்ன இருக்கும்னா, செல் வந்து வேக வேகமாக டிவைட் ஆகும். அதே மாதிரி ஸ்ட்ரேட்டம் பேசல்ல இருந்து ஸ்ட்ரேட்டம் கார்னியம் வரலும் செல்லு வந்து வரும் இல்லையா? skin வந்து 4 லேயர் மாறி அதுக்கப்புறம் ஷெட் ஆகும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஒவ்வொரு 53 நாட்களுக்கு ஒருக்க. இவங்களுக்கு அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கும். பிறக்கும் பொழுதே குழந்தை வந்து அந்த ஒரு லேயர் ஆஃப் மெம்பரேனோட கொலாடியன் பேபின்னு சொல்லுவாங்க. அது வந்து severe form of lamellar ichthyosis அந்த மாதிரி பிறக்கும். அந்த மாதிரி பிறக்கிற குழந்தை வந்து சில நேரங்களில் வந்து கர்ப்பப்பையிலேயே இறந்துரும், சில நேரங்களில் பிறந்த கொஞ்ச நாள்ல இறக்கும். ஆனால் அப்படி வந்து நல்லபடியாக பிறந்து சர்வைவ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதோடைய லைஃப் எக்ஸ்பெக்டன்சின்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்கிற காலம் வந்து நம்மளை மாதிரியே வாழ்வாங்க. ஆனால் அதில் ஒன்லி திங் காஸ்மெட்டாலஜி மட்டும்தான். பார்க்கும்பொழுது அந்த குழந்தைக்கு வந்து அங்கங்கே ரொம்ப வந்து பேச்சஸ் இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு உள் உறுப்புகள் பாதிப்பு எதுவுமே இருக்காது. ஆனால் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் வந்து கொடுக்கணும். ஸ்கின்னுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கேர் கொடுக்கணும். நம்மளுடைய மற்ற skin மாதிரி நம்ம ஜஸ்ட் லைக் that வந்து விட முடியாது. எந்த நேரமும் அவங்க வந்து ஆயில் அந்த மாதிரி ஆயிலே 4 விதம் இருக்குங்க. லிக்விட் பேரஃபின், இல்லைன்னா கேஸ்டர் ஆயில், இல்லைன்னா ஆலிவ் ஆயில், இல்லை வேறு ஏதாவது எமோலியன்ட்டு. இதில் ஏதாவது ஒன்றா அவங்க தினசரி 2 தடவை இல்லை 3 தடவை 5 தடவை கூட அவங்க டிபெண்டிங் அப்பான் அந்த skin கண்டிஷனை பொறுத்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரொம்ப வந்து ஃப்ளெக்ஷர் ஏரியாவில் வந்து அதிகமாக இருக்கும். அவங்கள வந்து வெடிப்பு வெடிப்பு மாதிரிலாம் கூட வரதவே செய்யும் அவங்களுக்கு. அந்த மாதிரி அந்த ஸ்கேல் வந்து ரொம்ப பெருசாக இருந்துக்கிட்டு சென்டரில் வந்து அடியரண்டாக இருக்கும். அந்த பெரிஃபெரி பூரா வந்து இதாக இருக்கும். சரி, அதை நம்ம பிச்சு போட்டுருவோம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணக்கூடாது. அதுவாக வந்து எண்ணெயிலையோ இல்லைன்னா தண்ணியில் சோக் பண்ணி தானாக நல்லா ஸ்கேல் வந்து இதாகி வெளியேறினா தான், விழுந்தாதான் வந்து ரத்தம் வராது. நீங்கள் வந்து அதை பிக்க ட்ரை பண்ணுனீங்கன்னா அந்த ஸ்கார் வந்து பார்க்க அசிங்கமாக இருக்குது, நம்ம பிச்சு விட்டுடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு பிக்க ட்ரை பண்ணுனீங்கன்னா அது ஒரு பாயிண்ட்ல வந்து அட்கரண்டாக இருக்கும். அந்த இடத்துல வந்து ப்ளீட் ஆக ஆரம்பிக்கும். அது வந்து அல்சர் ஆகும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதை வந்து நல்லா எண்ணெய் மட்டும் வைங்கங்க. 2 தடவை வைப்பீங்களோ, 3 தடவை வைப்பீங்களோ, 5 தடவைனாலும் அந்த ஒவ்வொரு, ஆனால் சொத சொதன்னு தேய்க்காதீங்க. ஒன்லி சொட்டு கணக்கு. சிறு குழந்தையா இருந்தானே பிறந்த குழந்தைக்கெல்லாம் வந்து ஃபியூ டிராப்ஸு, கைனா 2 சொட்டு, கால்னா 2 சொட்டு, அப்டமன்னா 2 சொட்டு, ஃபேஸ்னா 1 சொட்டு, அப்படி சொட்டு கணக்கு வச்சுக்கிட்டே தேய்ங்க.
ஆலிவ் ஆயில் வந்து ரொம்ப பெட்டருங்க ஆப்ஷன். செகண்ட் வந்து லிக்விட் பாராஃபின். அதுக்கப்புறம் வந்து 3வது தான் வந்து விளக்கெண்ணெய். விளக்கெண்ணையும் தேய்க்கலாம். Coconut oil. இந்த 4ல வந்து உங்களுக்கு எது வசதி, எது வாய்ப்பு இருக்குங்கிறத பார்த்து நீங்க அத வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வந்து இது பண்ணுங்க. அடுத்து வந்து செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப காமனா வரும். அதனால வந்து அந்த செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன வந்து தடுக்கிறதுக்காக நீங்க வந்து கொஞ்சம் பிரிகாஷன் எடுத்துக்கிடணும். அப்படி பாதிப்பு இருந்ததுன்னா, டாபிக்கல் ஆன்டிபயாட்டிக் கிரீம், அப்படி இல்லைன்னா சிஸ்டமிக் வந்து சிரப் வந்து எடுத்துக்கிடலாம். அது வந்து கரெக்ட்டா குடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வளர்ந்த குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்மெல் அடிக்குங்க இவங்களுக்கு வந்து. ஏன்னா பாக்டீரியா காலனைசேஷன் வந்து இது பண்றனால அந்த ஸ்வெட் எல்லாம் கரெக்ட்டா இதாகாதனால அவங்களுக்கு வந்து ஒரு மாரி ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்க மாரி இருக்கும். அப்படி இருக்கவங்க வந்து வாரத்துக்கு ஒரு தடவை KMnO4 சொல்லுவாங்க. பொட்டாசியம் பெர்மாங்கனேட். அது சின்ன பாக்கெட்டா இருக்கும். நான் அந்த பாக்கெட்ட வந்து ஒரு பிஞ்ச் இந்த அளவு மட்டும் எடுத்து உள்ள போட்டுட்டு ஒரு 30 லிட்டர்ஸ் இல்லைன்னா 45 லிட்டர்ஸ் ஒரு பக்கெட்னே வச்சுக்கோங்களேன். அந்த பக்கெட்டுக்கு இது மாதிரி 1 இல்லைன்னா 2 பிஞ்சு போட்டுட்டு அது கரைஞ்சிரும். நல்லா கரைஞ்ச உடனே வாடாமல்லி கலர் மாதிரி வரும். அந்த தண்ணியை வச்சு குளிச்சிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி குளிக்கலாம். இது வந்து சிறு குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணாதீங்கங்க. சிறு குழந்தைங்க வந்து அந்த இதெல்லாம் skin தாங்காது. வளர்ந்த பிறகு ஒரு 5 வயசு அந்த மாதிரி வரும்பொழுது வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு நாள் அப்படி ட்ரை பண்ணால் போதும். அதே மாதிரி ஓட்ஸ் இருக்குங்க. ஓட் மீல் ஃபார் பாத் அப்படின்னே வந்து விற்கிது. அந்த மாதிரி விற்கிறதுல வந்து ஒரு 45 லிட்டர்ஸ் ஒரு சின்ன டப்பு மாதிரி சிறு குழந்தைங்களுக்கே இது வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா 15 நாளைக்கு ஒருக்க அந்த மாதிரி போட்டு அந்த பாத் சொல்யூஷனை நல்லா வெது வெது தண்ணீர் தாங்க வைக்கணும். அந்த வெது வெது தண்ணியில் அது அப்படியே நல்லா டிசால்வ் ஆகிடும். டிசால்வ் ஆன பிறகு வந்து குழந்தைகளை வந்து 10 to 15 minutes soak பண்ணிக்கணும். Warm water, warm water, warm water. சுடு தண்ணி இல்லைங்க, வெந்நீர், வெது வெது தண்ணீர். சரியா? அதில் வந்து நல்லா குழந்தைய வந்து 10லேருந்து 15 நிமிடங்கள் வந்து அப்படியே கழுத்து வந்து நல்லா மேலே தூக்கணும். கழுத்துக்கு கீழே மட்டும் இம்மர்ஸ் பண்ணி வச்சு ஒரு ஆள் வந்து கையில பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கணும். அந்த மாதிரி இல்லை நல்லா கொஞ்சம் தவழ்ற குழந்தை, கொஞ்சம் நல்லா நீச்சல் அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஏஜ் குழந்தைன்னா அந்த குழந்தை வந்து டப்பில் விட்டுட்டு அவங்களே இது பண்ணுற மாதிரி அவங்க கையை காலை ஆட்டிட்டு எவ்வளோ 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா சோக் ஆகுற மாதிரி வச்சிங்கன்னா அந்த skin வந்து நல்லா மென்மையாகும், மிருதுவாகும். அடுத்து இவங்களுக்கு வர்ற காம்ப்ளிகேஷன் என்னன்னா பாடி டெம்பரேச்சர் ரெகுலேஷன் இருக்கு இல்லையா, அதுல வந்து ரொம்ப இதாகும். ஏன்னா அந்த தோல் வந்து திக்கா இருக்கிறதுனால வந்து அது போய் ஸ்வெட் கிளாண்டோட டக்டை வந்து அப்ஸ்ட்ரக்ட் பண்ணிடும். அந்த மாதிரி அப்ஸ்ட்ரக்ட் பண்றதுனால உங்களுக்கு வந்து அவங்க வந்து வேர்வை வந்து சுரக்காது. அப்படி வேர்வை சுரக்காதனால வந்து அவங்களோட பாடி சர்ஃபேஸ் வந்து கூலா இருக்காது. அதனால இந்த தெர்மோ ரெகுலேஷன்ல இவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குங்க. எந்த நேரமும் வந்து உடம்பு கத கதன்னு இருக்க மாதிரி, ஃபீவரிஷ் ஒரு ஃபீல் இருக்க மாதிரி அவங்க எப்பவுமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பீரியாடிக்கலா இந்த கோல் இது இருக்கு இல்லையா, கோல் கிளாம்புன்னு சொல்லுவோம். அதாவது நல்ல தண்ணியில வந்து இல்லைன்னா ஐஸை வந்து ஒரு துணியில இல்லைன்னா ஒரு கவர்ல வச்சு லேசா ஒரு மாதிரி டெபிட் ஸ்பாஞ்சுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் பாத் வந்து இடையில இடையில கொடுத்துக்கிடணும். தினம்னு இல்லை. அந்த மாதிரி பாடி வந்து ரொம்ப ஹீட்டா ஃபீல் பண்ற மாதிரி சொன்னாங்கன்னா அந்த மாதிரி ஒண்ணு வந்து பண்ணணும். அது மாதிரி உணவு வந்து விட்டமின் ரிச் ஃபுட்டுங்க. விட்டமின் A, D, C, E இந்த 4 ரிச்சான ஃபுட்டு வந்து கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். Vitamin E, essential fatty acid, omega 3 fatty acid இதெல்லாம் மீன்ல நிறைய இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் நல்லா கொடுக்கலாம்.
வளர்ந்த குழந்தைங்களுக்கு மீன்லாம் குடுக்கலாம். மத்த பிள்ளைங்களுக்கு வந்து நீங்க மாத்திரையாவே குடுத்தாலும் சரி, இல்ல சிரப்பா குடுத்தாலும் சரி, வைட்டமின் ஏ சொல்யூஷனா அவைலபிளா இருக்குது. ஸோ 50,000 இன்டர்நேஷனல் யூனிட்ன்னு அந்த மாரி இருக்கும். அந்த மாரி சொல்யூஷன் வந்து குடுக்கலாம். வீக்லி ஒன்ஸ் குடுத்தா போதுங்க. இது தினம் குடுக்க வேண்டாம். வீக்லி ஒன்ஸ் இல்லன்னா 2 வீக்ஸ்க்கு ஒரு தடவ குடுத்தா போதும். சி வந்து வைட்டமின் சியும் சிரப்பாவும் இருக்கு, மாத்திரையாவும் இருக்குது. அதே மாரி வைட்டமின் இ சிரப்பாவும் இருக்கு, கேப்சூலாவும் இருக்குது. அந்த மாரி இது எல்லாமே வந்து இது பண்ணிக்கலாம். ஃபுட்டுலயே எடுத்துக்கிடலாம். வைட்டமின் ஏ, சி, டி, இ இந்த ரிச் ஃபுட் வந்து கண்டிப்பா குடுக்கணும். விட்டமின்ஸ் ரிச் பிளஸ் நல்ல ஒரு ஹெல்த்தி டயட் குடுக்கணுங்க. அவங்களுக்கு வந்து புரோட்டீன் அதிகமா, எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட் அதிகமா, அந்த மாரி பார்த்து பார்த்து குடுக்கணும். அவங்களுக்கு வந்து எந்த நேரமும் நைட் படுக்க போம்போது ஒரு எமோலியன்ட் மாய்ஸ்சரைசிங் கிரீம் வந்து டெஃபினட்டா அப்ளை பண்ணணும். மார்னிங் வந்து பூரா ஆயிலா அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரீக்வென்ட்டா. நைட் படுக்க போகும்போது ஒரு மாய்ஸ்சரைசிங் கிரீமு. அது எந்த இது சூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அந்த இதுக்கு இது பண்ணலாம். சோப்பு வந்து முடிந்த அளவு தவிர்த்து விடுங்கங்க. இந்த குழந்தைங்களுக்கு வந்து சோப்பு யூஸ் பண்றத விட, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு. பாசிப்பருப்பு நெறைய போட்டு கடலைப்பருப்பு கொஞ்சமா. இது 2 பாகம், அது 1 பாகம். இது 200 கிராம்னா இது 100 கிராம் போட்டு நல்லா மெஷின்லேயே குடுத்து அரைச்சு வாங்கி வச்சுட்டு, அந்த மாவு போட்டு தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சோப்ப முடிந்த அளவு அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த மாரி மாய்ஸ்சரைசிங் சோப் கூட போட வேண்டாம். Better to avoid soap. சோப்புக்கு பதிலா இந்த மாவு பொடி, சிறு குழந்தையா இருந்ததுன்னா வெறும் பாசிப்பருப்பு மட்டும் போடலாம். பாசிப்பருப்பு மாவு மட்டும் வச்சு மேல் லேசா இது பண்ணிட்டு நல்லா வந்து குளிக்கலாம். குளிக்கிறதுக்கு நெறைய தண்ணி விட்டு நல்லாவே குளிக்கலாங்க. குளிக்கிறதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. குளிக்கிறது ரொம்ப நல்லாவே குளிக்கலாம். நெறைய தண்ணி விட்டே குளிக்கலாம். வெது வெது தண்ணியில குளிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த ஸ்கேல் எல்லாம் கொஞ்சம் அப்படியே சோக் ஆகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சிட்டே வர மாரி வரும். கொஞ்சம் பொறுமையா வந்து கொஞ்சம் காட்டன் இல்லைன்னா காஸ் வச்சு அந்த லேசா திக்கா ஸ்கேல் இருந்ததுன்னா அதை அப்படியே பண்ணுனா, அது அப்படியே கையோட அந்த குளிக்கும்போது வந்துரும். அந்த மாரி வந்து நல்லா ஒரு மாரி கொஞ்சம் டைம் எடுத்து கேர் எடுத்து இது பண்ணணும். ஃப்ளெக்ஷர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேருக்கு வந்து குடுக்கணும். அதில இன்ஃபெக்ஷன் வராம பார்த்துக்கணும். இவங்களுக்கு வந்து ரொம்பவே காமனா வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இன்டர்ட்ரைகோன்னு சொல்லுவோம் இல்லையா? அது ரொம்ப ரொம்ப காமனா வருங்க. அதனால அதுக்கும் வந்து அவங்க ரொம்ப ப்ரிப்பேர்டா இருக்கணும். இது பண்ணணும். இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு எடுத்தா மெயினா வந்து oil, topical emollient to prevent bacterial infection. அப்படி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா டாபிக்கல் ஆன்டிபயாட்டிக் கிரீம், அதே மாதிரி systemic antibiotic whenever there is necessary. இதுதாங்க. இந்த இதுக்காக நீங்க வந்து ஒவ்வொரு தடவையும் ஏன் என் குழந்தைக்கு மட்டும் இருக்குன்னு நினைக்கக்கூடாது ஒண்ணு. அடுத்து வந்து அந்த குழந்தையும் வந்து நல்லா வந்து மத்தவங்க மாரி வளர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் நெறையாவே இருக்கு. லைஃப் எக்ஸ்பெக்டன்சி நெறையாவே இருக்கும். அதனால அத பத்தி யோசிக்காம அவங்களுமே வந்து 60 வயசு வரையிலும் வாழ்றதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க அத பத்திலாம் எந்த ஒரு யோசனையும் இது பண்ண வேண்டாம். அவங்களுக்கு வந்து பின்னாடி கல்யாணம் பண்றத பத்திலாம் எதுவும் யோசிக்க வேண்டாம். இதுல ஒரே ஒரு பாயிண்ட், அவங்களோட குழந்தைங்க வந்து பாதிப்பு இருக்கும். அதனால நீங்க அது வந்து அவங்களுடைய சாய்ஸ்க்கு விட்டுடுங்க. யாரு இது பண்ணிக்கிறாங்களோ அவங்களே வந்து இன்னொரு குழந்தை இந்த மாரி வந்து கஷ்டப்படணுமா அப்படின்னு அவங்களா ஃபீல் பண்ணி அவங்களே டிசைட் பண்ணிக்கிறட்டும். மத்தபடி வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. எல்லாமே வந்து they can lead a normal life. ஸ்கூலுக்கும் போகலாம். அங்க ஏதாவது ஸ்கூல்ல ஏதாவது சொன்னாங்கன்னா பேரண்ட்ஸ் கிட்ட இது வந்து ஒட்டுவாரிட்டி கிடையாது. டீச்சர்கிட்டயும் நீங்க போய் தாராளமா தெளிவா சொல்லிரலாம். இது வந்து மற்றவங்களுக்கு பரவாது. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைய தொடுறதுனாலயோ, பக்கத்துல உட்கார்னாலயோ அவங்களுக்கு வராது.
அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெளிவா சொல்லி புரிய வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பலாம். எல்லாமே பண்ணலாம். எங்கனாலுமே கூட்டிட்டு போகலாம். ஆனா ட்ரெஸ் விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப இதா இருக்கணுங்க. Pure cotton, loose fitting. அது வந்து ரொம்ப அந்த டைட் ஃபிட்டிங்கே போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த போட இடம் அந்த இரிஜிலா இதான இடம்லாம் புண்ணாயிடும். So loose fitting, pure cotton, நல்ல ஒரு ஏரி வீட்டில் இருக்கும்போதெல்லாம் அவங்க வந்து முடிஞ்ச அளவு எவ்வளோக்கு எவ்வளோ மினிமல் ட்ரெஸ் போட்டுட்டு நல்லா காத்தோட்டமாக இருக்காங்களோ அந்த அளவு விட்டுருங்க அவங்கள. நல்லா எண்ணெயை போட்டுட்டு பேசாமல் நல்லா காத்தோட்டமாக விளையாண்டுட்டு இருக்கணும். ஒரு ஜட்டி மட்டும், பையனாக இருந்தால் ஒரு ஜட்டி மட்டும் போட்டு நல்லா விளையாட விட்டுருங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுனீங்கனாலே கொஞ்சம் ஓரளவு வந்து இந்த நோய் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அந்த நோயோடய வாழ வந்து குழந்தைக்கும் கற்றுக் கொடுங்க. நீங்களும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலையிறதை விட உங்கள் குழந்தைக்கு வந்து அதை வந்து நியூட்ரிஷன்லையும் மற்ற கேர் கொடுக்குறதுலையும் நல்லா செலவழிங்க. அந்த குழந்தைக்குன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் செலவழிங்க. நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நல்ல ஒரு எமோலியண்ட்டை தடவிட்டு இன்னர் மட்டும் போட்டுட்டு படுக்க விட்டுருங்க. நான் சொன்ன இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து குளிர்காலத்தில் வந்து ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து இது பாதிப்பு இருக்கும். அந்த நேரம் வந்து குளிர்காலத்தில் கம்ப்ளீட்டாக அவங்களோட உடம்ப வந்து கவர் பண்ணுற மாதிரி. ஆனால் அதே இது வந்து கம்பளி அப்படி போடாதீங்க. காலுக்கு சாக்ஸு, கைக்கு வந்து க்ளவுஸ் போட்டு அந்த மாதிரி எந்த ஏரியாவுமே வந்து எக்ஸ்போஸ் ஆகாமல் வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரிலாம் கேர் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் மினிமைஸ் பண்ணலாம். ஏன்னா வின்டர்ல இவங்களுக்கு நிச்சயம் அதிகமாகும். குளிர்காலத்தில் வந்து இது அந்த நோயோட தாக்கம் வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாகும். சம்மர்ல கொஞ்சம் ஓரளவு நல்லா கிளியர் ஆகி நல்லா விட்டு கொடுக்கும். அந்த யூவி லைட்னாலயா இல்லைன்னா வந்து அந்த சன்ரைஸ் வந்து ஏர்லி மார்னிங் ரேஸ் படுறதுனாலயா என்னன்னு தெரியாது. சன்லைட் படும்போது இவங்களுக்கு நல்லா ஓரளவு விட்டு கொடுக்கும். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் தடவிட்டு அப்படியே இது பண்ணி ஆனால் வின்டர்ல வந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.